என் பேர் ரேவதி. எங்கள் வீட்டுக்காரர் பேர் பாலமுருகன். நாங்கள் ஆலாமலையத்துலேருந்து வரோம். எங்களுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சு. எங்களுக்கு இன்னும் குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. அப்போ நாங்கள் வந்து குருவொற்றியூர் சாய்பாபா கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு வரோம். 2023இல் நாங்கள் வரோம். மாமனார் அறிமுகப்படுத்தி இங்கே வந்தோம். அப்போ வந்து ரொம்ப கஷ்டத்தோடு தான் வந்தோம். குழந்தையே இல்லாமல் இருக்குது, கண்டிப்பாக போனால் குழந்தையோட வரணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு வந்து ஒரு முதல் படிக்கட்டு ஏறுறோம். இதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதிவு பண்ணியே தீரணும். அப்போ நான் ஃபஸ்ட்டு படிக்கட்டு ஏறுறேன். அப்போ நான் ஃபஸ்ட் டைம் ஒன்றுமே தெரியல. அப்போ ஒரு பொண்ணு அங்கேருந்து வரா, உங்களுக்கு தேங்காய் வேணுமா அப்படின்னு கேட்குறா. எதுக்கு தேங்காய்? சரி வேணான்னு சொல்ல வேண்டாம், சரி வேணும் அக்கா அங்கே இருக்குது போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே வந்து இதை பற்றின இதே தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் தேங்காய் வாங்கி 9 வாரம் விரதம் இருந்து, அதுலேருந்து நான் முன்னாடியெல்லாம் நான்வெஜ் நல்லா சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் நான் நான்வெஜ்ஜை சாப்பிட்றதையே விட்டுட்டேன். விட்டு அதுக்கப்புறம் நல்லபடியாக எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. நான் இப்போவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த கோயிலுக்கு தான் குழந்தைய தூக்கிட்டு வரேன். அங்காளம்மன் கோயிலுக்கு போயிட்டு பேர் வச்சு, அதே ஈஸ்வரி சாயினே பேர் வச்சு இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வரேன். எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக உங்கள் குறைகளை சொல்லுங்கள், கண்டிப்பாக நிவர்த்தி கிடைக்கும். என் கையில் ஒரு குழந்தை இருந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லது நடக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்கள் பாப்பா பிறந்தது. கூட்டு பிரார்த்தனை செஞ்சதுனால தான் எங்களுக்கு இவ்வளவும் நல்லா நடந்திருக்கு. அதனால் நீங்களும் பிரார்த்தனையில் கலந்துக்கங்க, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டியாவது எல்லோரும் வந்துட்டு போங்க, அதுதான் நல்லது.